kovai மாநகரில் அனைத்து காவல் நிலையங்களிலும் உடற்பயிற்சி கூடம் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். kovai மாநகர பகுதிகளில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் காவலர்களுக்கான உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்படும் என காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். kovai variety hall சாலை பகுதியில் உள்ள காவலர் குடியிருப்பில் சுமார் 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவலர்களுக்கான புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் kovai Rathinapuri காவல் நிலையத்திற்கான 2.7 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய காவல் நிலையம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைத்தார். முன்னதாக ரத்தினபுரி புதிய காவல் நிலையத்தில் நடைபெற்ற புதிய கட்டிட திறப்பு விழாவில் பங்கேற்ற மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் காவல் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அறைகளை நேரில் பார்வையிட்டார். பின்னர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், புதிய காவல் நிலையம் மூலமாக பொதுமக்களுக்கு சிறப்பான சேவை அளிக்க முடியும் என உறுதியளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில்,
காவல் ஆணையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று இரண்டு முக்கியமான கட்டிடங்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். வெரைட்டிகால் காவல் நிலையத்தில் 96 காவலர்கள் மற்றும் தலைமை காவலர்களுக்கான அடுக்குமாடி குடியிருப்பையும், இங்கே ரத்தினபுரி காவல் நிலையத்திற்கான புது கட்டிடத்தையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள்.
பேக்ரவுண்டில் பளிச்சுன்னு சொல்லலாம். ஓகேவா? இல்லை தானே, நீங்கள் இது பண்ணுங்க. அண்ணா, பின்னாடி லைட்டிங் எப்படி இருக்குண்ணா? இல்லை, நீங்கள் ஏற்றுங்க ஏற்றுங்க. ஆ, ஓகேவா? ம்.
இந்த இரண்டு கட்டிடங்களினுடைய மொத்த மதிப்பீடு சுமார்
அந்த பின்னாடி பளிச்சுன்னு இருக்குண்ணா, உண்மையாக வந்து
18 கோடி.
நிமிஷம்.
இந்த ரத்தினபுரி காவல் நிலையம் 12,500 ஸ்கொயர் ஃபீட் சதுர அடி கொண்ட பரப்பளவு கொண்ட 3 மாடிகளை கொண்டது.
அருணுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க.
மின் தூக்கி வசதியோடு இந்த காவல் நிலையம் மாற்றுத்திறனாளிகளும் காவல் நிலையத்திற்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் வந்து செல்வதற்கு வசதியாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ஓகே. ம்.
இந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளர்கள், காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள் அனைவருக்கும் கோர்ட் போட்டுள்ளன.
எதுக்கு உட்கார வச்சீங்கப்பா?
அதே போல் லாக்அப் எல்லா வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அதே போல் கலந்தாய்வு ஹால் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
அப்படியே வருது, என்னன்னு தெரியல. எப்போ அருணுக்கு ஏற்ற முடியுமா தெரியலையே வெளிச்சம்.
இந்த கட்டிடம் வந்து இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டதுனால காவலர்கள், காவல்துறை இன்னும் பணியை சிறப்பாக செய்வதற்கு, மக்களுக்கு காவல் பணியை கொண்டு சேர்ப்பதற்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது.